வணக்கம், பத்திரிகையாளர் கோடங்கி. ஒரு விஷயத்த பேசுறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிப்பேங்க. சில விஷயத்த பேசலாமா, இந்த வார்த்தையை சொல்லலாமான்னு ரொம்ப யோசிப்பேன். ஆஹ் யோசித்த பிறகு இந்த விஷயத்த கண்டிப்பாக சொல்லிட்டு தான் அந்த வீடியோக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நான் பேச வேண்டிய விஷயம் வேற, ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே ஒரு நடிகர் குறித்து அவதூறாக பேசியதாக ஒரு சிலர் குறித்து ஊடகம் ஃபுல்லாக எல்லாரும் பேசினாங்க. அதில் நான் போன சேனலில் என்னை நான் என்கிட்ட சில கேள்விகள் கேட்டாங்க. நானும் எல்லா சேனல்லையும் போய் பேசுறதுனால என்னையும் சில பேர் கேள்விகள் கேட்டாங்க. அந்த கேள்விக்கு நான் பதில் சொன்னேன். அதற்கு என் மீது தனிப்பட்ட தாக்குதல் பண்ணதோடு இல்லாமல் ஏதோ இவன் ஏன் உயிரை காப்பாத்துன மாதிரி ஒருத்தன் பேசினான், அவனுக்கு மரியாதையே கிடையாம போயிடுச்சு. அதனால அதை விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே அந்த வீடியோலாம் பேசியிருக்கிறோம், உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வாழைன்னு ஒரு படத்தினுடைய ஒரு நிகழ்வு, அதில் அதை வந்து ஒர்க் பண்ண எல்லாருக்கும் ஷீல்டெல்லாம் கொடுத்தாங்க. அது வெற்றி பெற்ற படம்ன்றதுனால ஷீல்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த நிகழ்ச்சி சென்னையில் ஒரு நட்சத்திர ஹோட்டல் நடந்துச்சு. அந்த ஹோட்டலுக்கு நானும் போயிருந்தேன். அங்கே சில நண்பர்கள் என்கிட்ட வந்து சொன்னாங்க, மறுபடியும் அந்த கும்பல் வந்து உங்களையும் உங்களுடைய மனைவியினுடைய அந்த மருத்துவ விஷயங்கள் குறித்தும் தேவையில்லாம பேசியிருக்காங்க, அதை நீங்க பாத்தீங்களான்னு கேட்டாங்க. நான் தான் இந்த பன்னாடைகள் பேசுறதெல்லாம் பாக்குறதே கிடையாது. ஏன்னா அதுல வந்து ஒரு ரெண்டு பேர் இந்த சினிமாவே புரட்டி போட்ட மாதிரி பேசிட்டு இருப்பான். இவன் தான் சினிமாவை கண்டுபிடிச்ச மாதிரி பேசுவான். ஆனா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு தெரியும், இப்ப பதட்டமாயி போயிருக்கானுங்க. நம்ம பண்ணது பூரா வெளியே தெரிஞ்சிச்சு, நம்ம குட்டு பூரா வெளியே தெரிஞ்சு போச்சுன்னு பதட்டமாயிருக்காங்க. சார், நம்ம வந்து நம்ம பேசுனதுக்கு பதில் சொன்னா நாம திருப்பி பதில் சொல்லிட்டோம். அதோடு நான் கடந்துட்டு நான் என்னோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கே தெரியும், நான் தேவையில்லாம பேசுறது. ஒரு முறை வேறொரு சேனல்ல பேசியிருந்தேன், அதற்கு அவன் அவன் பேசின திருப்பதிக்கு நான் என் நம்ம சேனல்ல பதிலடி கொடுத்துருந்தேன். அவ்வளவுதான், அதோட அது முடிஞ்சிருச்சு. அடுத்த விஷயத்து வரைக்கும் நான் வந்து என்னோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சேன். இப்போ இன்னைக்கு தான் எனக்கு தகவல் தெரியும், மீண்டும் ஆஹ் ஒரு குப்பையும் ஒரு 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 ஈத்தரையும் சேர்ந்துக்கிட்டு ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க. என்னை குறித்தும் என்னுடைய மனைவியினுடைய மருத்துவ விஷயங்கள் குறித்தும் பேசியிருக்காங்க. இது பத்தி பேசுறதுக்கு இந்த எந்த அருகதையும் கிடையாது. ஏன்னா இது இதுங்க இதுங்களை குறித்து பேசுவதற்கு கூட நமக்கு அருகதை கிடையாதுங்க. ஏன்னா நான் வந்து இது இந்த ஜென்மங்கள் கிடையாது. நம்ம வந்து ஒரு டீசெண்டா நம்மளோட வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறோம். எல்லாருக்கும் பிரச்சனைகள் வரும், எல்லார் வாழ்க்கையிலும் சோகங்கள் வரும், எல்லார் வாழ்க்கையிலும் மிக மிக மோசமான காலகட்டங்கள்லாம் வரும். நான் நிறைய காலகட்டத்தினால கடந்து வந்திருக்கிறதுனால நான் ரொம்ப பக்குவப்பட்டு கவனமா நான் ஒரு ஒரு ஸ்டெப்பும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என் மரண என் மனைவியினுடைய மரணம் கடந்த ஓராண்டுக்கு முன்னாடி நடந்துச்சு. அந்த கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களுக்கு மேலாக நான் மருத்துவமனையிலேயே அந்த அறையை விட்டு வெளியிலேயே வராம அங்கேயே நான் இருந்து எப்படியாவது என் ம மனைவியை நான் வந்து மீண்டு எடுத்து கொண்டு வந்துடணும்னு முயற்சி எடுத்தேன். ஆனால் அந்த முயற்சி எனக்கு பலன் அளிக்கல. அந்த அந்த மரணம் என்பது எனக்கு எவ்வளவு வேதனையை கொடுத்தது அப்படின்றது எனக்கும் என் குடும்பத்தாருக்கு மட்டும்தான் தெரியும். இதெல்லாம் பொது வழியில் நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அதை குறித்து ஒருத்தன் பேசியிருக்கான் அப்படின்னும் போது இதற்கு மேலேயும் இதுக்கு மரியாதையே இல்லை. ஏன்னா இத்தனை அட்ராசிட்டி எனக்கு தெரியும். இதுங்க சினிமா எடுக்கிறேன்னு எவ்வளவு கூத்தடிச்சானுங்கன்னு எனக்கு தெரியும். எப்படி எத்தனை பேர் ஏமாத்துறாங்கன்னு எனக்கு தெரியும். போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்ச கதை எனக்கு தெரியும். யார் போய் கூட்டு வந்தான்ற கதை எனக்கு தெரியும்.
அப்படி போகாமல் இருந்தால் ஜட்டியோட தலைகீழா தொங்க விட்டுருப்பாங்கன்ற கதை வரைக்கும் எனக்கு தெரியும். இதையெல்லாம் நான் பேச ஆரம்பித்தால் இந்த ஈத்தரையும் இந்த குப்பையும் தாங்க மாட்டார்கள். அதனால மரியாதையா சொல்றேன், என்னை குறித்து, என்னை என்னுடைய பேரை குறித்து, என் மனைவியினுடைய அந்த மருத்துவ விஷயங்கள் குறித்தோ சிகிச்சை விவரங்கள் குறித்தோ ஏதாவது தேவையில்லாமல் பேசினா மரியாதை கெட்டுரும். ஓகே, நம்ம வந்து இது வந்து அந்த ஒரு விஷயம். இனி நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். மன்னிக்கணும், நான் வந்து வீடியோ பேசுகிற நேரத்தில் இது தனிப்பட்ட விஷயத்தை பேசுனதுக்காக என்னுடைய வியூவர்ஸ் அவ்வளோ பேருக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா சில நேரங்களில் நாமும் மனிதர்கள் தானே, சில நேரங்களில் வந்து நம்மை அறியாமல் சில விஷயங்கள் வந்து நம்மை கொஞ்சம் கனப்படுத்திடும். சில விஷயங்களை நம்ம வந்து கடந்து வருவதற்கு எத்தனை நாட்களாகும், எத்தனை ஆண்டுகளாகும் அப்படின்னு நமக்கு தெரியாது. என்னுடைய என்னை என்னுடைய இருபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்த என்னுடைய மனைவியை பிரிந்த பிரிவுன்றது எவ்வளவு துயரமானது அப்படின்றத ஒவ்வொரு நாளும் நான் அதை கடந்துக்கிட்டு வரேன். என்னை மீண்டும் அந்த இடத்துக்கு தள்ளிட்டு போறதுக்கு சில பேர் முயற்சி எடுக்கிறாங்க. பதிவு தான் அது முன்னாடி நான் பேசினது. இப்போ சினிமாக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசலாம். இப்போ sima விருது வந்து துபாயில் நடந்துச்சு. துபாயில் அந்த sima விருது ஆண்டுதோறும் நடக்கும். இந்த ஆண்டும் அது மிக பிரம்மாண்டமாக அங்கே நடத்தப்படுச்சு. sima விருதுல பல பேருக்கு விருது கொடுத்துருக்காங்க. அந்த பல பேர் விருதுலையும் மிக சில விருதுகள் வந்து மிக குறிப்பாக இப்ப சினிமாவுக்கு தேவையான விருதாக அது பார்க்கப்படுற விஷயமாக இருக்குது. அதுல மிக முக்கியமான விருதாக நான் பார்த்தது என்ன அப்படின்னா, யோகி பாபுக்கு விருது கொடுத்துருக்காங்க. இது சிறந்த காமெடியன் அப்படின்னு சொல்லி. நடிப்பே வராது, அவனுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாதுன்னு சில சில குப்பைகள் பேசின அந்த யோகி பாபுக்கு மிகச்சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லி ஒரு விருது வந்து sima அந்த அவார்டில் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு முக்கியமான விருதுன்னு பாருங்களேன். அப்ப நடிக்க தெரியாத ஒருத்தருக்கா விருது கொடுப்பாங்க. சரி, ஓகே. ஸோ இது yogibabu கிடைத்திருக்கிற மிகப்பெரிய அங்கீகாரம். இந்த நேரத்தில் அவர் கிடைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு மரியாதையாக பார்க்கப்படுகிற விருது. அதோடு சேர்ந்து நயன்தாராவுக்கு ஒரு விருது கொடுத்துருக்காங்க. மிக சிறந்த நடிகை அப்படின்றதுக்கான விருதை அந்த sima அவார்டில் கொடுத்துருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அன்னபூர்ணி அப்படின்னு சொல்லி ஒரு படம் நடிச்சிருந்தாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அந்த படம் எவ்வளவு பெரிய சர்ச்சையை சந்திச்சுது. அந்த படத்துல இடம்பெற்ற ஒரு காட்சி, மாமிசம் உண்பது போல ஒரு காட்சி. அந்த காட்சியை வந்து நீக்கணும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லி பெரிய சிக்கல். கடைசியில அந்த படத்தை வெளியிட்ட அந்த ஓடிடி தலைமை அந்த படத்தை எடுத்துட்டாங்க. படம் தியேட்டர்ல ஓடி பெருசா போகல, அப்ப யாருக்கும் தெரியல. அது ஓடிடியில வந்த பிறகு அது ஒரு பெரிய பூதாகரமா விஷயங்கள் ஆச்சு. அந்த நேரத்துல நயன்தாரா வந்து வாண்டடா வண்டியில ஏறி மன்னிப்புலாம் கேட்டாங்க. ஜெய் ஸ்ரீராம் போட்டு நடந்த தவறுக்கு வருத்தம் தெரிவிக்கிறாங்கலாம் தெரிவிச்சாங்க. அவங்க ஒரு நடிகை, அவங்களுக்கும் அந்த படத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அவங்க நடிச்சாங்க, சம்பளம் வாங்கினாங்க, போயிட்டாங்க. அது முழு பொறுப்பும் யாருக்கு வரும் அப்படின்னா அந்த இயக்குனருக்கு தான் வரும். ஆனா இவங்க ஏன் மன்னிப்பு கேட்டாங்கன்னு தெரியல. இவங்க மன்னிப்பு கேட்டாங்க, இருந்தாலும் அந்த காட்சிகள் அடங்கிய அந்த படமே அந்த ஓடிடி தளத்திலிருந்து நீக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட அன்னபூர்ணா படத்துக்கு மிகச்சிறந்த நடிகைக்கான விருதை sima கொடுத்துருக்கு.
எப்படி இருக்கு பாருங்களேன். ஒரு காட்சி, ஒரு படம், இந்த படமே ஓடிடியில கிடையாதுன்னு தூக்கிட்டாங்க. மிகப்பெரிய பிரளயமாக, பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. நயன்தாரா பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டாங்க. நயன்தாரா இத்தனைக்கும் மதத்தால் கிறிஸ்தவராக இருந்தாலும் அவங்க ஜெய் ஸ்ரீராம் போட்டு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கட்டுரையே வடிச்சு ஒரு பக்கம் அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்க. அந்த அறிக்கையை வந்து பார்த்த உடனே எல்லாருக்கும் பயங்கர கொந்தளிப்பு இருந்துச்சு, ஏன் தேவையில்லாம நயன்தாரா உள்ள வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவர்கள் மன்னிப்பு கேட்டாங்க. அப்படி இருந்தும் அந்த காட்சிகள் அடங்கிய அந்த படம் வந்து ஓடிடிலிருந்து நீக்கப்பட்டுச்சு. இப்போ அந்த நடிகைக்கு அந்த படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான விருதை sima கொடுத்துருக்கு. பயங்கரமா இருக்குல்ல இது? ஆஹ் அதுதான் என்ன நடக்கணும் அப்படின்றத தீர்மானித்து விட்டால் அந்த அந்த தீர்மானிக்கிற சக்தியை யாராலும் மாற்றவே முடியாது. இது உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அது நடந்துரும், அதை யாரும் மாற்றவே முடியாது. அதுதான் நயன்தாராவுக்கு நடந்திருக்கிறது. மன்னிப்பு கேட்ட ஒரு படத்திலிருந்து கௌரவமும் மரியாதையும் அங்க வந்து அவர்களுக்கு வழங்கப்பட்ட உடனே அந்த அந்த தருணம் வந்து நெகிழ்ச்சியான தருணமா மாறி போச்சு. அதே மேடையில அவருடைய கணவராகிற vigneshshivan உம் ஒரு படத்திற்காக ஒரு பாடல் எழுதியதற்காக விருது வாங்குறாரு. ஒரே மேடையில ரெண்டு பேருமே நிக்கிறாங்க, கருப்பு உடையில தான் இருக்காங்க. அந்த நேரத்துல மனைவியினுடைய அந்த அந்த கடினமான தருணம், மனைவிக்கு மனைவியினுடைய படம் வந்து அவ்வளவு பிரச்சனை சிக்கல்ல மாட்டினப்ப அவங்க எவ்வளவு தூரம் அதை குறித்து அவர்கள் கலங்கி இருப்பார்கள்ன்றது மேடையிலேயே நம்ம பார்க்க முடிஞ்சுது. அங்கேயே அவருக்கு வந்து அவர் கட்டி அணைத்து முத்தமிடுகிற காட்சி. ஏன்னா வந்து நயன்தாராவுக்கு வந்து இவர் கணவர் முத்தமிடுறது ஒரு பெரிய விஷயம் இல்லைனாலும் பொதுவெளியில ஒரு விருது வாங்கின உடனே அவங்க நெகிழ்ச்சியான நேரத்துல அவர் முத்தமிடுறது வந்து பெரிய விஷயமாக அங்க பார்க்கப்பட்டது. பயங்கர கரகோஷம் அந்த நேரத்துல எழுந்ததுன்னு வச்சுங்களேன். இது வந்து நயன்தாரா கிடைத்திருக்கிற மிகப்பெரிய அங்கீகாரம். அங்கேயே vigneshshivanஉக்கும் ஒரு படத்திற்காக விருது கிடைத்திருக்கு. அந்த படம் வேற எந்த படமும் இல்லை, நம்ம rajinikanth நடித்த படம் தான் ஜெயிலர். ஜெயிலர் படம் வந்து சைமாவில கிட்டத்தட்ட ஒரு ஐந்து விருதுகளை வாங்கியிருக்கு. ஐந்து விருதுகள் சைமாவுக்கு கிடைச்சிருக்கிற விஷயத்துல சிறந்த நடிகருக்கான விருது, சிறந்த சிறந்த நடிகர்னா நம்ம இவர் ரஜினியுடைய மகனாக நடிச்சார் இல்லையா, அவருக்கு சிறந்த நடிகருக்கான விருது, அப்புறம் வந்து சிறந்த இயக்குனருக்கான விருது, அதுல தான் வந்து yogibabuக்கு விருது. இப்படி பல விருதுகளை கிட்டத்தட்ட ஐந்து விருதுகளை அந்த படம் வந்து அள்ளியது. அதே ஆண்டில வெளியான விஜயனுடைய லியோ படத்திற்கு ஒரு விருது வழங்கப்பட்டது. ஆக மொத்தம் sima விருதுகள்ல மிக முக்கியமாக பார்க்கப்பட்ட விருது வந்து ஆஹ் ஜெயிலருக்கு ஒரு ஐந்து விருது. அது வந்து கண்டிப்பா விருது கிடைக்கும்னு எல்லாருக்கும் ஏற்கனவே தெரியும். நல்லா அது ஓஹோன்னு ஓடின படம். ஆனா அதிலே நான் ரசி ரொம்ப ரசிச்சு ரொம்ப வந்து ஆத்மார்த்தமாக அந்த விருதுகளை வந்து மகிழ்ச்சியா பார்த்த ரெண்டு பேரும், ஒண்ணு நயன்தாரா, இன்னொன்னு yogibabu. ஸோ இது sima விருதினுடைய ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டுச்சு. துபாயில அந்த இடத்துல தான் வந்து நெல்சன் வந்து ajith அவர்களை சந்தித்திருக்கார். இப்போ ஒரு புகைப்படம் பயங்கர வைரல் ஆச்சு இல்லையா, கவின், அப்புறம் வந்து ajith Kumar, அப்புறம் நெல்சன், இவங்கெல்லாம் இருக்கும்போது சில பேர் ஊடகங்கள் எல்லாம் அடுத்த படத்தை நெல்சன் தான் இயக்க போறார் அப்படின்னு அவங்கவுங்க அள்ளி விட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. sima விருதுக்காக நெல்சன் அங்க போயிருக்காரு விருது வாங்குவதற்காக. அதே இடத்துல கவினும் போயிருக்காரு. ஸோ இப்போ கவின் வந்து நெல்சனுடைய தயாரிப்பில் நடிச்சிட்டு இருக்காரு. அங்கேயே துபாயிலேயே பெரும்பாலும் வந்து இப்போ வந்து சென்னையில இருக்கிறதே இல்லை ajith அவர்கள். துபாயில வீடு இருக்கிறதுனால அங்கேயே இருக்காரு. அங்கே அந்த சந்திப்பு நடந்தது. இதுதான் ajith, Nelson, கவினோட சந்திப்பினுடைய ரகசியம். வேற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் வந்து நடிகர் rajinikanth குறித்ததான ஒரு விஷயம். அது iashwarya rajinikanth என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த லால் சலாம்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும். சமீபத்தில் அந்த படம் வந்து வெளியாச்சு. அது lyca நிறுவனம் தான் அந்த படத்தை தயாரிச்சாங்க. அதுல வந்து உங்களுக்கு வந்து விஷ்ணு விஷால் நடிச்சாரு, விக்ராந்த் நடிச்சாரு. அந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகல. அந்த படம் தயாரிப்புல இருக்கும்போது பெரிய செலவு வச்சுதான் தயாரிச்சாங்க. ஆனா அந்த படத்துல வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு அதிர்ச்சியான சம்பவம் எல்லா இடங்களையும் பரவலா வந்து வெளியில தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, அந்த படத்தினுடைய மிக முக்கியமான காட்சிகள் அடங்கிய ஹார்ட் டிஸ்க் வந்து அது வந்து கரப்ட் ஆயிடுச்சு, அந்த காட்சிகள் எல்லாம் அழிஞ்சு போச்சு, திருப்பி மீட்டெடுக்கவே முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டமாயிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல திருப்பி ரீஷூட் பண்ண முடியாத நிலைமை. என்னன்னா அது அவங்களே சொல்லியிருந்தாங்க, இது ரொம்ப கஷ்டம் ரீஷூட் பண்றது, ஏன்னா பெரிய செட்டு போட்டு ஒரு கிரிக்கெட் மேட்ச் நாங்கள் பண்ணியிருந்தோம், அது மறுபடியும் பண்ண முடியல. ஸோ எங்களுக்கு வந்து அந்த காட்சியில நாங்கள் எதிர்பார்த்தது மாதிரி நிறைய காட்சிகள் போயிடுச்சு, அதுவும் rajinikanth நடித்த பல காட்சிகள் அதில் வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அப்போ ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருந்தாங்க. மீட்டெடுப்பதற்கான வேலையை பல விஷயங்களை ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஒரு வழியா வேறு வழியே இல்லாததுனால அந்த படம் வந்து ரிலீஸும் ஆச்சு. ரிலீஸ் ஆச்சு, எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படம் வந்து பெருசா போகவே இல்லை. அது வந்து பெரிய தோல்வியாக பார்க்கப்பட்டுச்சு. ரஜினி ரசிகர்களே பயங்கரமா ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யாரை என்ன ஐஸ்வர்யா rajinikanth எதுக்குமா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி பயங்கரமா ட்ரோல் பண்ணாங்க. ஆனால் rajinikanth இதையெல்லாம் பெருசா அலட்டிக்கவே இல்லை. மகளுக்காக நிறைய விஷயத்தை அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு அதற்கு திருப்பி ரீஷூட்டுக்கெல்லாம் அவர் வந்து போய் நடிச்சுலாம் கொடுத்தாரு. மறுபடியும் பாண்டிச்சேரியில ஷூட்லாம் போனாங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் போனாங்க, அதெல்லாம் அவர் வந்து நடிச்சு கொடுத்தாரு. அந்த அடிப்படையில் அந்த படம் எப்படியோ ஒரு வழியா ஒப்பேத்தி படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா போல, ஆனால் ஓடிடியில வரல. ஸோ இப்போ அந்த வேலைகள் வந்து நிறைய போயிட்டு இருக்கு. என்ன ஆச்சுன்னு தெரியல, மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் அடுத்தடுத்த படங்கள், அடுத்த படங்களுடைய பயங்கரமான வைப்பு, இப்போ வேட்டையனோட ஆஹ் வெறியாட்டம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ படம் வந்து ரிலீஸ் ஆகும் போது இப்போ வேற இருபதாம் தேதி வந்து ஆடியோ லான்ச்ன்ட்டாங்க. எல்லாரும் அதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. மனசிலாயோ சாங் தான் இப்போ எல்லாருடைய மனசுலயும் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு பயங்கரமா. இப்போ எல்லா நடிகர்களும் அதுக்கான அந்த ஸ்டெப்பு போட்டு ஆடி இன்னைக்கு வந்து ட்ரெய்லர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்த ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேப்ல பார்த்தா ஒரு தகவல் வருது, இந்த மாதிரி வந்து அழிந்து போனதாக கருதப்பட்ட லால் சலாமுடைய சில காட்சிகளை மறுபடியும் மீட்டெடுத்துட்டாங்க, ஆஹ் சில காட்சிகள்ல இவங்க எதிர்பார்த்த காட்சிகள்லாம் திருப்பி கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் கிடைச்ச உடனே அந்த காட்சிகள் அடங்கிய விஷயங்களோடு சேர்ந்து லால் சலாமை மறுபடியும் ரீஎடிட் பண்ணி அதை ஓடிடியில புது வருஷனாக அதை ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்கன்னா அதற்கான விரைவில் அறிவிப்பும் வெளியாகும் என்று தெரிகிறது. ஓடிடியில தியேட்டர்ல பார்த்த லால் சலாம் இல்லாம ஓடிடியில வேறொரு வருஷனா நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத படம் வரும்போது தான் நமக்கு தெரியும். ஓடிடியில ஆல்ரெடி படம் பார்த்தாச்சு, ஓடிடியில இல்லை. ஓடிடியில அந்த படம் வரும்போது எந்த காட்சிகள் திருப்பி எடுத்திருக்காங்க, அது அந்த படத்திற்கு எவ்வளவு தூரம் பூஸ்டா இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, கடைசியாக ஒரு விஷயம், ஆனா இது எப்பவுமே தொடர்ந்து நடக்கிற மாதிரி ஒரு விஷயம், குட் பேட் அக்லி இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு பயங்கர பரபரப்பா போயிட்டு இருக்கு. அது என்ன மாதிரியான கதையா இருக்கும், எப்படி இருக்கும், ajith வந்து எத்தனை ரோல்ல நடிக்க போறாரு, குட் பேட் அக்லின்னு இருக்கிறதுனால மூணு கேரக்டர்ல நடிக்கிறாரா அப்படிலாம் வந்து நிறைய கதைகள்லாம் ஓடிட்டு இருக்கு. ஆனா நமக்கு கிடைக்கிற தகவல், நம்ம விசாரிக்கிற தகவல் எல்லாம் பாத்தீங்கன்னா ajith ஒரே ஆள் தான் போல இருக்கு, கேரக்டர் மட்டும்தான் மாறி இருக்கு, பல விதமான கதாபாத்திரங்கள்ல ஒரே நபர் தான் நடிக்கிறாருன்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொன்னா, ajith ஹீரோவா இருக்காரு, அவரே வில்லனாவும் இருக்காரு. என்னடா இது எங்கேயோ இப்பதான் சமீபத்துல கேட்ட மாதிரி இருக்குன்னு பாத்தீங்களா? ஆமாங்க, சமீபத்துல வந்த படம் இப்போ வந்து கோட்டு பல விமர்சனங்களோட கலவையான விமர்சனம், பயங்கரமா வெறிகுண்டு விரட்டிட்டு இருக்காங்க பல பேரும். அந்த கோட்டு படத்துல பாத்தீங்கன்னா விஜய்க்கு வில்லன் விஜயே தான், தளபதிக்கு எதிராக இருந்தது இளைய தளபதி, வேற யாரும் இந்த வில்லன்னு வந்து மைக் மோகனை காட்டுவாங்க. அதே மாதிரி இந்த படத்துலையும் பாத்தீங்கன்னா வேற ஒருத்தரை காமிக்கிறாங்க வில்லனாக, ஆனாலும் மெயின் வில்லனாக அஜித்தே இருக்காரு. மங்காத்தால ஒரு நெகட்டிவ் ஷேட் பண்ணியிருந்திருப்பாரு, அது வந்து அவருக்கு ஒரு அவருடைய கேரியர்லேயே ஒரு வெரைட்டியான ஃபிலிமா இருந்துச்சு இல்லையா? அந்த மாதிரி குட் பேட் அக்லியில வந்து இந்த கதாபாத்திரம் வந்து பயங்கரமா பேசப்படும். வேற மாதிரி வெரைட்டியா இவர் வந்து மிரட்டியிருக்காரு ajith, ஹீரோவாவும் மிரட்டியிருக்காரு, வில்லனாவும் மிரட்டியிருக்காரு அப்படின்றதான் கிடைக்கிற தகவல். பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம். அந்த படம் இப்ப நம்ம கண்ணுக்கு வராது, ஏன்னா அது வந்து அடுத்த ஆண்டு அஜித்தினுடைய பிறந்த நாளுக்கு தான் ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி ஒரு பேச்சு அடிப்படுது. அது ஆல்ரெடி பொங்கலுக்கு வருவோம்னு சொல்லியிருந்தாங்க அந்த படத்தை, ஆனா பொங்கலுக்கு வராது. ஏன்னா பொங்கலுக்கு வந்து விடாமுயற்சி வர்றதுனால விடாமுயற்சிக்கு முன்னாடி அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. அந்த அடிப்படையில் அந்த படம் வந்து அடுத்த ஆண்டு மத்தியில மே மாச வாக்குல தான் அது ரிலீஸுக்கு தயாராகும். படமே ரெடி ஆயிட்டாலும் அப்பதான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. ஏற்கனவே வந்து மார்க் ஆண்டனியில ஆதிக்கு வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டரை உள்ள வச்சு விரட்டி இருப்பாரு, மிரட்டி இருப்பாரு. அது என்ன கேரக்டர் அப்படின்னு சொன்னா, ஒரு பக்கம் வந்து எஸ் ஜே சூர்யா கிட்ட இப்படி ஒரு வில்லத்தனமா, இப்படி ஒரு விஷயமா அப்படின்னு மிரட்டுற மாதிரி ஒரு விஷயம், இன்னொன்னு காமெடி கலந்து அந்த வில்லத்தனம், அதோடு சேர்ந்து சில்க்கு. அந்த மாதிரி இந்த படத்திலையும் ஏதாவது ஒரு விஷயத்த உள்ள வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு. அப்படியும் ஒரு ஆஹ் ஒரு இன்ப அதிர்ச்சியும் குட் பேட் அக்லில இருக்குன்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம விசாரிச்சுட்டு இருக்கோம். தெரிந்த உடனே உங்களுக்கு நம்ம கண்டிப்பா சொல்றோம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.